அதிகாலை துயிலெழுந்து ஆண்டவரின் பாதம் பணிந்து.
சங்கீதம் நூற்று முப்பத்து ஒன்பதாம் அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்முடைய குறைகளையும் குற்றங்களையும் தவறான போக்குகளையும் கண்டறிந்து சரி செய்ய வேண்டியது இறை வாழ்க்கையின் முக்கியமான ஒரு தேவையாகும். ஆனாலும் நம்முடைய ஆராய்ந்து பார்க்கும் கண்களுக்கு நம்முடைய வழிகளில் செயல்களில் உள்ள தவறான தன்மைகள் தெரியாமல் போகிறது. நம்முடைய வழிகளிலும் யோசனைகளிலும் உள்ள சரியற்ற தன்மைகளை நாம் கண்டறிய முடியாமல் போவதால் தான் பல வேளைகளில் நமக்கு பலவித வேதனைகளும் ஏமாற்றங்களும் வருகின்றன. எனவேதான் தாவீது தேவனை நோக்கி, என்னை ஆராய்ந்து என்னை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று தேவனை நோக்கி ஜெபித்தான். எதற்காக தன்னை ஆராய்வதற்கு தேவனை அழைக்கின்றான்? வேதனை உண்டாக்கும் வழி அவனிடத்தில் உண்டா என்பதை தேவன் கண்டறிந்து அதற்கேற்ப தன்னை சரியான வழியில் நடத்துவதற்காக அவன் தேவனை அழைத்தான். தேவன்தான் தன்னை சரியாக சோதித்து உண்மை நிலை அறிய முடியும் என்று அவன் நம்பினான். நம்முடைய சரீரத்தில் உள்ள கோளாறுகளை நாமே ஆராய்ந்து கண்டறிந்து விட முடியாது. நம்முடைய சரீரத்தை ஆராய்ந்து பரிசோதித்து பார்க்க மருத்துவரிடம் நாம் போக வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய சரீரத்தில் உள்ள பிரச்சனைகளை நாம் கண்டறிந்து அதற்கு தேவையானவைகளை செய்ய முடியும். அவ்விதமாகவே நாம் நம்முடைய வாழ்க்கையையும் இதய நிலையையும் ஆராய்ந்து பார்த்து அதனுடைய குறைபாடுகளை கண்டறிந்து பொறுப்பை கர்த்தரிடம் ஒப்படைக்கும் போதுதான் அவர் நம்முடைய வழிகளின் தன்மைகளை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுவார். என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனால் நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகின்றான். ஆம், நம்முடைய கண்களுக்கு நலமாக தோன்றுகிற பல விஷயங்கள் தேவனுடைய கண்களுக்கு வித்தியாசமாக தோன்ற முடியும். அதுவே சரியான தோற்றமும் உண்மை நிலையுமாகும். எனவே தேவனுடைய பார்வையில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அறியவே நாம் ஆர்வமாயிருக்க வேண்டும். குற்றம் கூறுகின்றவர்களை என்ன செய்வது என்றல்ல, முதலில் குற்றம் இல்லாதிருக்க என்ன செய்வது என்பதை.